எப்போ போனாலும் என்னமோ சூட வைக்கிற மாதிரி.
அழகு அழகு தாண்டி அரும்பு மிசக்காரன் தாண்டி அழகு அழகு தாண்டி அரும்பு மிசக்காரன் குறும்பா பேசினாக்கா ஏ புள்ள உன்னை கொண்டு போய் இவரே பிரான் மலைக்கு இதா புள்ள.
அல்லை அழக தாண்டி அரும்பு மீசக்காரன் தாண்டி.
இவன் தாயமங்கலம் ரிங் மாஸ்டர் நான் பார்த்துருக்கேன். ஏலே
சர்க்கஸ் கம்பெனில இருந்து வந்திருக்கேன்.
தலையில உள்ள தெரியாது உனக்கு.
ஏலே கொஞ்ச நேரத்தில் என்ன ப்ரோ கொண்ட நம்பர் அடைஞ்சு சாக தயார.
பிள்ளைய பார்த்தவன் எனக்கு மூடு தாங்கலடா, மேலைகள்லாம் கால்கையெல்லாம் போகுதுடா.
இப்போ உட்காந்து ஆடுறான். நல்லா இருக்கு ஆட்டம், நல்லா இருக்கு, நல்லா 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 இருக்கும்.
நல்லா இருக்க நல்லா இருக்க நல்லா இருக்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் நரம்பு தளர்ச்சி வந்துருச்சு. அதுக்கு மேல ஒன்றும் செய்ய முடியாது. பாப்பா
ஏங்க
ஊர் சொல்றியா என்னைய?
இருக்கா முறதா உனக்கு?
காலையில சம்பளத்துல சொல்லுவேன், மேலூர்ல ஊ
அது மாத்திரம் ஒத்துக்குருமா, உன்னை தொட்டா மட்டும் பட்டுக்குருமா.
ஆடி அது மாத்திரம் ஒத்துக்கிருமா.
ஒன்ன பெத்தவளை பார்த்தா கோவிலே கட்டு, ஒன்ன பெத்தவளை பார்த்தா ஆத்தா கோவிலே கட்டு வண்டி ஆத்தா.
உன்ன பெத்தவளை பார்த்தா.
ஏ ப்ரோ வாய் வரைக்கும் போயிட்டீங்களே பைப்பதிக்க. இப்போ என்னடா ஆள் நரம் பாருக்கேன் உட்காந்து அல்றானடா ப்ரோ. நம்ம கூட தூக்க முடியாது. எங்கே போய் டேங்கில் தண்ணி எடுக்கிறேன் போறவன்.
நானும் செய்வனே, வாய்ப்பு கொடுத்து பாருங்க. அந்த பிள்ளைய அனுப்பலைன்னா நீனாலும் வாடா, ஏன்டா நீ போ.
சின்ன கருப்பு பெரிய கருப்பு இறங்க வேண்டிய நேரம் உச்சி நேரம் வந்துருச்சு. காவை கொடுக்க போகிறாங்க. அதனால என் அருகில் வா.
அங்கே போமா.
டேய்,
என் அண்ணன், என் அண்ணன் நீங்க உனக்கு உதவி செய்யறா,
உங்கள் ரெண்டு பேத்துக்கும் அதைத்தான் சொல்லி கொடுத்தேன், இதை சொல்லி கொடு.
உதவி உதவி செய்யறா. நீங்க செய்யற காதலுக்கு உதவி செய்யறா.
ஒரு மசுரும் செய்ய வேணாம். ரெண்டு பேரும் வண்டி ஓட்டுங்கடா. சூசு டப்பாவை தேடி வர்றேன்.
உன்னையும் செய்ய மாட்டேன், செய்ய விட மாட்டேன்.
டேய்,
போற என்ன சொல்ல
என் கருப்பு நிலாவே
என் வெ- வெள்ளி சூரியனே.
பாரு உடனே சொல்லிட்டு அப்படியே அழுதுருவார் மயிர். உன் மூஞ்சியை பார்த்தாலும் புழு புழுன்னு இருக்கும். நிலா ஒதுக்காட்டாலும் முளைக்காட்டாலும் நான் வெள்ளியா முளைச்சு உனக்கு நான் வெளிச்சம் தருவடி கருப்பு அழகி.
உனக்கு நான் உள்ள யா இருந்து தருவேன் உனக்கு எல்லாமே. வெள்ளி காசுக்கு மேல இருப்பேன் நான் சொன்னேன்.
பேசாம இருக்கடா. காதல் ஏன் காதல்றா?
சரி பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
உனக்கு நான் ஆத்து மண்ணா இருப்பேன்.
உனக்கு நான் கம்பு கூட்டு மசிரா இருப்பேன்.
நான் கீமசரா இருப்பேன்.
எதுக்கு எதை கொண்டுடா சேர்க்கிறிய? உங்களுக்கு பாடம் நடத்தி நான் பாட உழைஞ்சாங்க போங்கடா.
சரி செய்யுங்க செய்யுங்க,
காதல்ரா
நான் உன் விரல்ல நெகமா இருப்பேன்.
நேராச்சு வேமா செய்யுங்க.
அந்த அவன் மூத்திரத்தை குடிங்கடா.
நான்
சொல்ற
அவன் மூத்திரத்தை டெய்லி ரெண்டு லிட்டர் வாங்கி குடிங்கடா.
ஒப்புகைக்க,
உடனே வாயை எவ்வளோ கப்ளிங்கோட பேசுகிறேன்.
கப்ளிங் பார்த்து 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 பழகி போயிட்டாங்க.
நான் உன் உதட்டில் முத்தம் கொடுப்பேன்.
நீ
நான் உன் மூக்கில் முத்தம் கொடுப்பேன்.
நான் உன் சங்கில முத்தம் கொடுப்பேன்.
ஏலே ஏ அவன் வெறி கொண்டு தெரியும் பங்காளி, பேசாம இரு. இப்போ யார் வேணாலும் சொல்லலாம், இதை சொல்ல முடியாது. நான் உனக்கு பேம்பஸாக இருப்பேன்.
நான் உனக்கு சட்டியா இருப்பேன்.
உனக்கு நான் மூணு நாளுக்கு பிஸ்பரா இருப்பேன்.
டேய் ஏய் இங்க வா. எதுக்கு நீ அதுக்கு இருப்ப?
அவங்க ஒதுங்குவாங்க, உன்னை ஒதுங்குனாலும் விடுறது இல்லை.
உன்னோட சொன்னாதானடி.
கொஞ்ச நேரத்தில் ஈரக்கொலையை கழுவிட்டாங்களே. டேய் கவனமாக பேசுங்கடா.
சரிண்ணே சரி.
வாடா. நான் உனக்கு பெரிய ஆஸ்பத்திரியா இருப்பேன். இப்போ வாங்க.
நான் உனக்கு அதுல ஊசி போடுற நரசா இருப்பேன்.
நான் ஹாஸ்பிட்டலே நானாக தான் இருப்பேன்.
தலைவா சூப்பர் தலைவா. உனக்கு நான் மூக்கா இருப்பேன்.
அந்த மூக்குக்குள்ள நான் சளியா இருப்பேன்.
நான் மூக்கு பிரியா இருப்பேன். என்னடா லவ் பண்ற இல்லையாடா சொல்ற, நானும் பண்றேன் அறுபதுல.
இருடா. உனக்கு நான் கண்ணா இருப்பேன்.
நான் கண்ணுக்குள்ள வெளியா இருப்பேன்.
நான் கண்ணு மசுரா இருப்பேன்.
நீ படுக்கிற பெட்டா இருப்பேன்.
உனக்கு போத்திக்கிற போர்வையா இருப்பேன்.
அவங்க படுத்து போனதுக்கப்புறம் நான் தான் இருப்பேன் துணைக்கு.
இப்ப மாட்டிக்கிறீங்களே.
சொல்லு,
நீ மாசமா இருக்கிறதுக்கு நான் துணையா இருப்பேன்.
நீ மாசமா இருந்தா உன்னை ஆஸ்பத்திரி கூட்டு போறதுக்கு நான் துணையா இருப்பேன்.
நீங்கள்லாம் காரணமாக அப்பதான் நான் இருப்பேன்.
பேக்கில் இரநூத்தம்பது ரூபா காசு இருக்கு, எடுத்துக்கிட்டு அப்படியே சிங்கம்னார் போய் பிறகு
கோட்டு வாங்கிட்டு வரவா? என்ன பிராண்டு, என்ன வேணும்?
லவ் பண்ண விடுங்கடா, என் சொந்த பிராண்டா.
சரி செய்யுங்க செய்யுங்க.
சரி பண் லவ் பண்ண போறியா?
உன் பேர்
அத்தாச்சி அண்ணன் முன்னாடி இல்லை, நீ அவருக்கு தாலி மட்டும் அவர் கட்டட்டும், மத்தெல்லாம் உனக்கு கவனிக்கணும் நானும் தான் இருப்பேன். உனக்கு என்ன வேணுமோ பால் மட்டும் எனக்கு கொடு போதும். வீட்டுக்கு வரும்போது தவிக்கும் போதும் தண்ணி கொடுக்குற இல்லையோ பால் கொடு. இருக்குமா இல்லையோ யோசிக்காதே. எங்க அண்ணன் யோசிக்க மாட்டார், இப்படிலாம் குடிச்சிட்டு போடா சொல்லுவாரு. பேசினேன், நீங்க லவ் பண்ணேன் நான் பாத்துக்கிறேன்.
உன் பேர் என்னடா?
துர்கா.
உளுத்தவா கிட்ட துறக்கவா?
துறக்கவா? என்ன சொல்ற? துர்க்கா. துர்க்கா.
சொல்லுங்க.
துர்கா கா துரு கா பதினு பண்ணி பண்ணு, நான் துணையா இருக்கேன் பண்ணு.
ஐ
நீ பாதி செய்யுங்க, நான் பாதி செய்யற பண்ணி உனக்காக துணை தான் வர்றோம்.
ஒரு ஒத்தாசதை
இந்த உறவுகள் என்னைக்குமே
எல்லாரும் வந்துட்டு போங்க.
முதல்ல வளகாப்பு.
உங்களை பற்றி சொல்ல போகிறேன்டா. நாடக உலகத்துக்கு வந்து இருபத்தொரு வருஷம் ஆச்சு இந்த எம்கேஆர். இதே சுக்காம்பட்டிக்கு நான் வந்திருக்கேன் வந்திருக்கேன் பெரியவங்களுக்கு தெரியும். அப்போ நான் சின்ன ஆள். தான் மட்டும் வளர்ந்து வருவன், தான் மட்டும்தான் வாழ வேண்டும் நினைப்பவன் முட்டாள். என்னையை பொறுத்தளவு எல்லாத்தையும் வளர்த்து விடுவேன். ஒரு வளர்ச்சியானவனையே திருப்பி நம்மளை மறந்துவிட்டு செல்பவர் தான் அதிகம். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம், அவ்வளோதான். ஒவ்வொருத்தரும் வளர வேண்டும், ஒவ்வொருத்தரும் எல்லாருமே நல்லா இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்கும். அந்த திறமைக்கு கிடைச்ச பரிசு தான் இத்தனை சொந்தங்கள். அவ்வளோதான். யாரு நானே பெரிய ஆள் யாருமே இல்லை. இவர்
ஒரு எம்கேஆர் என்கிறது வந்து உணவகத்துக்கு மட்டும் இல்லை, ஒரு விடுதிகளுக்கு மட்டும் சொந்தக்காரர் இல்லை, எத்தனையோ லட்சம் மனிதர்களுக்கும் எத்தனையோ உள்ளங்களுக்கும் சொந்தக்காரர். எங்களையும் வளர்க்குற ஒரு தெய்வமாக நினச்சி நான் அவரை தான் கும்பிடணும். முத எல்லா உள்ளங்களும் அவருக்கையும் முத கைதட்டினீங்க. நன்றி நன்றி. வந்து எனக்கு ஆதரவு கொடுத்த எனக்கு எம்கேஆர் அவர்கள் அண்ணனுக்கு வந்து நன்றி நன்றி வந்து வணக்கம்.
இனிமேலும் ஒழுக்கமாக இருப்பியா?
ஆ அடிக்கடி ரத்தம் ரத்தம் ரத்தங்கள்.
நன்றி என் அண்ணன் தம்பிக்கு அவ்வளோதான். அண்ணன் தம்பி தான் சொல்லுவேன் நான், என்றைக்குமே ரசிகர்னு சொல்லவே மாட்டேன். பூரா எங்கள் அண்ணன் தம்பி தான். பிறந்த ஆத்தா வயிறு தாண்டா வேற.
இப்போ என்னமா கேட்டீங்களே நீ என்னமா கேட்டீங்களே ஒழுக்கம்?
வேற ஒழுக்கமாக இருக்கணும்.
நான் ஒழுக்க எனக்கு ஒழுக்கம் தெரியாமல் இருக்க மாட்டேனே.
இதுக்கு தானே முத முத அரைஞ்சு ரெண்டு நாள் வராமல் இருந்த.
அண்ணே ஒழுக்கம் தெரியுமுனே, ஒழுக்கம் தான்
எப்படி காதல் பண்ணுறேன் மட்டும் பார்.
ஆ சரிங்கண்ணே, பாக்குறேன்.
இவங்க ரெண்டு ஒரு மூஞ்சி ஏன் போல வேர்க்குது கண்டுபிடிக்கிறேன். Echo echo light. Hello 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 hello. கண்ணுல பால கண்ணுல பால ஓத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா.
இன்னும் ஜாமீன் முடியே இல்லை, அதுக்குள்ள பொரியலை திங்கிறீங்களே என்ன? நான் தான்டா அது பூஜாரி.
இல்லை. இப்படிலாம் உங்கள்கிட்ட இருக்கணும்னு சொல்லி கொடுக்குறேன்.
அதே
உங்கள்கிட்ட இப்படிலாம் இருக்கணும்னு சொல்லி கொடுக்குறேன் அன்னைக்கிட்ட.
ஒன்றும் வேணா, நீ மூடிக்கிட்டு அங்கே நில்லுங்க. பக்கத்தில் வந்தேன்னா எங்கன்னா அரைவேனே தெரியாதுடா.
சரி சரி, பாக்குறேன் பாக்குறேன்.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த அம்மா.
மானி அண்ணே எங்க பாரு.
ஒரு வாத்தியாருக்கிட்டே நெருங்கி அடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா? பேம்பசா ஊத்து குழி முத்தெடுத்து கோர்த்து வச்சு பல்வேறு பார்த்தா ஒன்னு சுதி ஏறது,
ஆஹா
அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா
சாத்து குடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கண்ணத்தில் பாரு இந்த முழுசாகத்தான் பக்கவாரம் அந்தி பொழுதா.
ஆ.
என்ன கொஞ்சம் வைங்க, நீங்க எல்லா வெஞ்சனத்தையும் தின்றாதீங்க. கஞ்சிக்கு மட்டும் ஊறுகா வைங்க போ.
அண்ணன் சொல்றது இப்படிலாம் நடந்துக்கிற குடும்பத்துல அண்ணனுக்கு கட்டுப்பட்டு வாழணும்.